நம்ம சனிக்கிழமை காலையில் வந்து ஹோண்டா கம்பெனி தான் நம்மளுடைய டியோ வந்து கொண்டு வந்து சர்வீஸ்க்காக விட்டோம். சர்வீஸுக்கு விடும்போது வந்து முன்னாடி டயர் தேஞ்சிருக்கு, டயர் மாற்றணும், அதுக்கப்புறம் வந்து பேட்ரி மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் பில்லு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். போயிட்டு ஈவினிங் வந்து கால் பண்ணாங்க, மேடம் டயர் வந்து மாற்றுறதுக்கும் ஜென்ரல் ஒர்க் பார்க்குறதுக்கும் நேரம் ஆகும் மேடம், அதனால நாளைக்கு சண்டையாக இருக்குது, நீங்கள் மண்டே மார்னிங் பதினோரு மணிக்கு வந்து வண்டி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டேன். நானும் அதோட விட்டுட்டேன். மண்டே மார்னிங் இன்னைக்கு ஆயிடுச்சு, நானும் வேலைக்கு போயிட்டேன். மூணு மணி வரைக்கும் எந்த ஃபோனுமே வரல, எந்த பார்ட்டும் நாங்கள் மாற்றுறோம் மாற்றலை எதுவுமே நம்மக்கிட்ட சொல்லலை. ஸோ நான் மூணு மணிக்கு கால் பண்ணி, என்ன சார் வண்டி கொண்டாந்து சனிக்கிழமை காலையில் விட்டோம், என்ன சார் மாற்றிருக்கீங்களா, என்ன சார் பண்ணியிருக்கீங்க, ஒன்றும் ஃபோன் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னு. மேடம் டயர் அவைலபிள் இல்லை, பேட்ரி அவைலபிள் இல்லை, வாட்டர் வாஷ் பண்ணி சென்ட்ரல் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் மேடம். இதுதான் கம்பெனியோடைய இதா? ஆ இப்படி தான் கம்பெனியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்களா? நாங்கள் இந்த பார்ட்டி இல்லை, இல்லை காலையில் வந்து நீங்கள் எடுத்துக்கங்க மேடம், வேற எங்கேயாவது பாருங்கள் மேடம்னா சொல்லியிருக்கணும்ல. ஏன் சனிக்கிழமை சாயங்காலம் கால் பண்ணுறவங்களுக்கு தெரியாதா? என்ன கம்பெனி நடத்துகிறாங்க? இவங்களை நம்பி மூணு நாளாக வண்டியை விட்டு நாங்கள் ஆயில் மாற்றினோம், இன்ஜின் ஆயில் மாற்றினோம்னா இன்ஜின் ஆயிலை கலட்டியாக பார்க்க முடியும் ஆயில் மாற்றினாங்களா மாற்றலையான்னு? என்ன ஒர்க்குக்காக வண்டி கொடுத்துருக்கோமோ அந்த ஒர்க்கை அவங்க பார்க்கணும். அந்த ஒர்க்கில் உள்ள பொருட்கள் இங்கே அவைலபிள் இல்லைன்னா வெளியில் பாருங்கன்னு சொல்லணும். அதுவும் சொல்லாமல் நான் இப்போ வந்து நிற்கிறேன். மணியை பாருங்கள், இப்போ மணி எத்தனை? மணி நாலு நாற்பது. இப்போ வந்து நான் நிற்கிறேன். ஆனால் பார்ட்டு நம்ம சொன்ன ச டயர் மாற்றலை, பேட்ரி மாற்றலை, எதுவும் பண்ணல, வாட்டர் வாஷை பண்ணி வச்சுருக்காங்க. சாதாரண மெக்கானிக்கல் கடையில் என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு மெக்கானிக்கல் கடையிலே கொடுத்துருக்கலாம், இதுக்கு ஒரு கம்பெனியே தேவையில்லை. இதுக்கு மூணு நாள் டயர் மாற்றலை, பேட்ரி மாற்றலை, வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு மூணு நாள் ரொம்ப சங்கடமாக இருக்குது. மூணு நாளாக நான் வீட்டுக்குள்ளே வந்து சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துருந்துட்டு வண்டியை விட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில் பார்த்தா இங்கே ஒரு ஒர்க்குமே ஆகலை. இப்போ வந்து நின்றுட்டு இருக்கேன். வாட்டர் வாஷ் மறுபடி பண்ணணுமா, வாட்டர் வாஷ் சரியாக பண்ணல போல், மறுபடியும் வாட்டர் வாஷ் பண்ணி தர்றாங்களா, நான் நிற்கவான். சனிக்கிழமை காலையில் கொடுத்த வண்டி திங்கக்கிழமை சாயங்காலம் அஞ்சு மணி ஆக போகுது. இன்னும் வண்டி எந்த வேலையும் பார்க்கல, சர்வீஸும் சரியாக ஆகலை. இப்படி இருந்தால் இதை எப்படி கொண்டு வந்து இங்கே வண்டி விடுறது? யார் பார்ப்பாங்க, யார் கேட்பாங்க? கிராமத்துல இருந்து கொண்டு வந்து வண்டி விடுறவங்கெல்லாம் எப்படி கொண்டு வந்து வண்டி விடுறது? ரொம்ப ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இருக்குது. ஒரு ஃபோன் பண்ணி இந்த பொருள் இல்லை மேடம், வாட்டர் வாஷ் தான் பண்ணியிருக்கோம், நீங்கள் எடுத்துகிட்டு போங்கன்னு ஒரு கால் பண்ணி சொல்கிறதுக்கு கூட இங்கே ஆள் இல்லை. என்ன இத்த தண்ணி கம்பெனி கட்டி என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நாங்கள் எப்போவுமே கோவிலூர் சுந்தரவல்லி ஹோண்டால தான் விடுவோம். அழகாக காலையில் கொண்டு போய் விட்டோமா, மார்னிங் மார்னிங் விட்டோம்னா ஈவினிங் நாலு மணிக்கெல்லாம் கால் பண்ணி மேடம் வண்டி ரெடி ஆயிருச்சு எடுத்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. இவங்க எனக்கு என்னன்னு சனிக்கிழமை காலையிலேருந்து திங்கக்கிழமை சாயங்காலம் வரைக்கும் இருக்காங்க. இதை எப்படி நம்ம ஏற்றுக்கிறது? ம் பாருங்க, எங்கெங்கே யார் யார் என்னென்ன வண்டி வச்சிருக்கீங்களோ, எங்கே பார்ட்டு நம்ம சரி பண்ணணுமோ அங்கே கொண்டு போய் சரி பண்ணுங்க. வேலை தெரியாத இடங்கள்லையும் கம்பெனியை பெருசாக கட்டி வச்சிருக்காங்கன்னு கொண்டு வந்து விட்டோம்னா நமக்கு தான் அது வந்து லாஸ்.